தேர்தல் வந்தால் ஒரு பேச்சு, தேர்தல் வராவிட்டால் ஒரு பேச்சு. இதுதான் திமுகவினுடைய மூச்சு. அவர்களுக்கு ஒரே தேவை, அவருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டுமே தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது. இதற்கு அறந்தாங்கி மக்கள் தயாராக விடக்கூடாது என்பதுதான் நாங்கள் இன்றைக்கு இந்த தமிழனின் பயணமாக நாங்கள் உங்களை எல்லாம் சந்தித்து வந்து கொண்டிருக்கோம். வருகிற வழியில குருவிக்கரம்பை கிராமத்துல கிராம சபை கூட்டம் நடத்தணும். அங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் தென்னை மரத்துல ஒரு வாடல் நோய் வருது, வெள்ளை பூச்சி விழுது, இதுவரையிலும் இந்த அரசாங்கம் ஒரு நிதி கூட தரவில்லை, எங்களை கண்டுகொள்ளவே இல்லை என்று சொல்லி அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை. அறந்தாங்கி பகுதியில் இதுவரையிலும் வரலாறு காணாத அளவிற்கு கஞ்சா போதைப் பொருட்கள் எல்லா இடங்களிலும் வித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூட ஒரு பொருள் என்ன, மெத்தப்பெட்டின் போதைப் பொருள் மெத்தப்பெட்டமின், கருப்பு மிருகானந்தோட நல்ல தெரியுது, எனக்கு தெரிய மாட்டேன், மெத்தப்பட்டமைன். ஆனா இந்த மாதிரி போதை பொருட்கள் அதிகமாக வளர்ந்ததுனால என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டில் சீரழிவு நோய், நமக்கு நீரிழிவு நோய் மட்டும் இல்ல, தமிழ்நாடு சீரழிவு நோய் மாறி தமிழக மக்கள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள்.